ஆமாம், எப்படி ஆகணும்? ராஜேஷ் எங்க சொல்லிடல. ஆ ஓகே ஓகேவா, போயிட்டான்.
விட்டுருங்க விட்டுருங்க தம்பி, அண்ணன் வண்டி மட்டும் அண்ணன் வண்டி மட்டும் போட்டோம்.
இப்போ நீங்கள் அங்கே போயிடுங்கண்ணே. நீங்கள் அங்கேருந்து ஜூம் வச்சுக்கோங்க. நான் கீழே இருந்தால் அவர் தாய் வச்சுப்பாரு. இப்போ நீங்கள் கீழே இருந்து வச்சுருக்காங்கண்ணே. இல்லை இல்லை, நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கீழே இருந்து எடுத்துக்கோங்க. அங்கேருந்து அவர் எடுத்து நீங்கள் கீழே போங்க. கீழே போங்கண்ணே. கீழே இருந்து ஜூம் வைங்கண்ணே. கீழே நீ கீழேண்ணே, கீழே போண்ணே. கீழே வாங்கி, கீழே வாங்கி.
வைக்க மாட்டாங்க. கையுள்ள நாற்காலி.
நான் போட்டுக்கவா?
பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அப்படிதான் இந்த மைக்கு வச்சுருக்கேன். மைக்கு.
ஒரு 10 பாக்ஸ் போட சொல்லுவோம்.
யார் வக்கீல் சுரேஷா?
நம்ம இவரு.
நான் தான் அண்ணன் கூட தான் இருக்கேன்.
எல்லாத்துக்கும் இல்லை கொஞ்சம், ஏன்னா ரொம்ப கைப்பினா கொஞ்சம் பெரியவங்க, கொஞ்சம் பெண்கள்லாம் கொஞ்சம் ஆறுதலாக இருந்துப்பாங்க. குட்டி ஒரு
ஒரு 30,000 போட்டுடலாம்.
ஒரு 10,000.
15,000.
எவ்வளோ முடியுமோ ட்ரை.
அது மாதிரி இருக்கும். அது மேடை அவங்க மேடை
நல்லா பண்ணி கொடுங்க.
நல்லா பண்ணு.
இவ்வளோ பெரிய எண்ணியல் திரையை வச்சுட்டு
அங்கிட்டு போனா தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
பட்ஜெட்ல எவனும் திணறாப்புல அம்மாள் சுரேஷ் அண்ணே 200 அடி எதுக்கு அண்ணா 200 அடியும் எல்இடி ஒன் பண்ணிட்டாப்ல.
இல்லை வைக்கிறது இல்லை, அதில் என்ன எது போட்டாலும் கோசமாக இருக்கும். நம்ம படம் போடுறது பாட்டு போடுறது தெரியாது. கும்மி அடித்தாலும் கூட என்ன ஒரு ஓரத்தில் ஏதோ நின்று ஆடிக்கிட்டு இருக்காங்க மாதிரி இருக்கும்.
ம்.
ரொம்ப லாங்.
இல்லைங்க, நம்ம 234 பேர் இருக்கணும். அதுக்கு
அந்த வியூ வந்து கடந்தா
நீங்கள் அப்படி ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம முழுக்க என்ன அந்த திரை இருக்கட்டும், கொஞ்சம் இது பண்ணிட்டு பாடல் போடும்போதெல்லாம் பாதை அப்படி இப்படி வந்துட்டா கூட போதும் தான். இந்த ஓரத்தில் கொடி, இந்த பக்கத்தில் சின்னம்
சின்ன அது மாதிரி
அதுக்காக இருந்துச்சு.
அண்ணன் சொல்றது 200 அடி மேல 6 பேர் இருந்து
அங்கிட்டு வேணாம் அண்ணா, அங்கிட்டு வேணாம். அண்ணா அங்கிட்டு வேணாம் அண்ணா, அங்கிட்டு வேணாம் வேணாம் வேணாம், அங்கிட்டு வேணாம்.
அடிச்சிட்டு இருக்காங்கண்ணா.
இல்லை இல்லை, வேணாம் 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 வேணாம்.
வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தொந்தரவு.
சென்டர் பாயிண்ட்ல இருந்து மட்டும் பாத்துருங்க.
ஓ, இதில் தான் உட்காந்துக்கிறாங்களா?
ஆமாண்ணே.
அண்ணன் ஒரு ஆள் இங்கே நின்றுக்கிறேன்னா அதுக்கா இவ்வளோ பெருசு?
ஆமா ஆமா, இது சென்டர் பாயிண்ட். இது சென்டர் பாயிண்ட்ல நீங்க நிக்கிறது பாத்துருங்க.
தாங்க
எனக்கு இவ்வளோ இடமா ஒரு மனுஷனுக்கு
தேவைப்படுதானே?
எதுக்குடா இவ்வளோ பெருசு போடுறீங்க?
மத்த கலை நிகழ்ச்சி ஆடல் பண்ண இல்லை, இது வரைக்கும் வந்துருவாங்க. இப்போ எதுல இருந்து சேர் போட போறோம் நம்ம? கீழே ஒரு ரோ இருக்குல்ல,
ஒரு
இல்ல இது மட்டும் இது 40 அடியா?
இந்த சீட்டுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துடும்.
சரிதான். ஏ அப்படி அப்படியே
இருக்குப்பா.
ஆ சொல்லு, போகல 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 அண்ணா, போக வேணாம் அண்ணா, போதும் போதும்ண்ணே.
போலாம் போலாம், ஒன்னா ஒன்னா
இல்லை அவர் தான் வேணாங்கிறாரு.
எது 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 நடு?
இதான் சார்.
அப்போ இங்கே தான் வரும்.
இங்கே தான் நிற்கிறீங்க.
அண்ணா இங்கே
அப்போ சரிதான். என்ன சம அளவாக இருக்கான்னு கேட்டேன்.
ஆமாண்ணே.
ஆமாம், ஈவனாக இங்கிட்டு 100 இங்கிட்டு 100.
இப்போ இதுல
யாரும் கிடையாது.
பள்ளம் பள்ளம்.
20 அடி கூட விடலாம்.
8 8 16 அடி விட்டுறேண்ணே.
விட்டுருங்க.
16 அடி. சரி. இது எத்தனை அடி?
இது 8 அடி, இது 16 அடி. அதுலேருந்து இது வரை 16.
இந்த ரெண்டையும் விட்டுருங்க.
சரி.
சரியா.
இந்த ஹைட்டு பத்துமா? சேர் போட்டு உட்காரு.
இதுக்கு மேல
கேண்டிடேட் உட்காரா?
ஆமாம். ஏய், மேல நான்
இது ரெண்டு சேரா?
ஒரு சேர், ஒரு சேர்.
ஒண்ணுதான்.
ஒரு சேர்.
ஒரு சேர்.
இருந்து நீ உட்கார
ஹைட்டு.
இப்படி உட்கார
இங்க வரணும். இந்த
இங்க இதுக்கு மேல தானே எல்இடி? என்ன அவரு உட்காரு, இப்படி உட்கார்ந்து.
ஒரு சேர் எடுத்துருவாப்பா.
இல்லப்பா, இங்க ஒருத்தர் உட்காருவார்ல, அவர் தலைக்கு மேல தான்
கீழே கீழே கீழே.
உட்காருங்க.
உட்காரு. இருங்க.
இன்னும் மேல தூக்குங்க. என்ன ஹைட்டு?
காலியா தரணும்.
அது பிரச்சனை இல்லை. தலைக்கு மேல வச்சு கண்டென்ட் கீழே வரைக்குமே 2 அடி விட்டுருங்க. 2 அடி விட்டுருங்க.
ஏன்னா இது மறையாம
அதான் ஒரே இதுல எல்லாரும் நிக்காம.
ஒரே இதுல நிக்க
கரிகாலண்ணே.
ஒரே இதுல நிக்காது.
போட்டுக்கோங்க. இல்ல போட்டு அதுக்கு மேல வைங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க இங்க இருக்கிறாங்க. அங்கிருந்து பார்க்கும்போது தள்ளு.
இது மறைக்க இன்னொன்று 230 ரூபா வரிசையா உட்காந்துருவாங்க, கம்ப்ளீட்டா மறைச்சிரும்.
இவ்வளவு உயரத்துல இருந்து இதுல இருந்து தொடங்கி இப்படி மேல போனாதான் அவன் பார்க்கிறவனுக்கு
கண்டென்ட் கீழே வரைக்கும் கொண்டு வர மாட்டாங்களா?
அது தேவையில்லை.
2 அடி விட்டுட்டு தான் கண்டென்ட்டே போடுவோம்.
இருந்தாலும் அந்த எல்இடிங்கிறது நீங்க கீழே வந்து ஒரு பச்சையா நாங்க என்ன கொடுக்குறோமோ துணி, அதே மாதிரி பச்சையா இங்க ஒன்று அடிச்சிட வேண்டியதுதான். அடிச்சா அதுக்கு மேல எல்இடி வச்சு
ஒரு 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 இது ஒரு இது ஒரு 2 அடிக்கு 3 அடிக்கு ஒரு
2 அடிக்கு என்ன போடுறது? என்ன போடுவீங்க? அதை
என்ன போடலாம்?
போடலாம்.
தம்பி இங்க பாருங்க, இப்ப இந்த இடத்துல இந்த தலைக்கு மேல ஒரு பச்சையா நாங்க கொடுக்குறோம், கீழே எல்லாம் பச்சை தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பச்சையா வந்து துணியை கொடுத்துருவோம். இதுக்கு மேலே எல்இடி திரை, அந்த திரை போச்சுன்னா அதான் சரியா இருக்கும். அப்படிதானே வரைஞ்சி கொடுத்துருப்பீங்க.
அப்படி இல்லை, 2 அடி போட்டுடலாம்ல?
2 அடி
போடுறோம், உடனே போடணும். உடனே போடலாம்ல?
2 அடி
4க்கு
2 அடி 4க்கு 8, 2 அடி கால் இதுக்கு மேலே
இதுக்கு மேலே ஒரு 4 அடி வேணுங்களா?
2 அடி, 2 அடி,
அகலம் 4 அடி, ஹைட்
2 அடி.
அது மேலே இது திரை வந்துடும்.
ஆமாம், அதுக்கு மேலே தான் வரும்.
இங்கே 4 அடி வரணும். 4 அடியில்
கேப்பு கேப்பு கேப்பு.
8 அடி போட்டிருக்காருன்னா 4 அடி எடுத்துக்கிறோம். நம்ம 4 அடி தான் கேட்டோம். அட்லீஸ்ட் சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு போட்டாச்சு. நம்ம வேணாலும் உள்ள தள்ளி வைக்கலாம். இதுக்கு மேலே சப்போர்ட் 20 அடிக்கு வருது.
இல்லை, நீங்கள் நல்லா நேரம் எடுத்து உறுதியாக பண்ணுங்க.
6 அடி கூட
4 அடி எடுத்துக்கிட்டு மேலே பின்புலத்தை
4 அடி நமக்கு போதில்ல. எல்இடி எவ்வளோ வரும்?
4 அடி தான். அது
அது 2 அடி இருந்தால் போதும்.
அது வந்து அதுதான் வலுவாக இருக்கும்.
ஆமாம், ஆமாம், சப்போர்ட் தான் போடுறோம்.
பின்னாடி நிறுத்துறீங்கல்ல, அது வலுவாக அவ்வளோ கொடுத்துருவோம். சரிதான், கொஞ்சம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
இந்த இடம் காலியாக வருது இல்லை, அழகாக ஒரு துணி தம்பி அழகாக பச்சையில் அந்த துணியை வச்சு கூட
கிரீன் பிரிண்ட் போட்டு வேண்டியது. பிரிண்ட் போட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். பச்சை பிரிண்ட் ஃப்ளெக்ஸில் பிரிண்ட் ஃப்ளெக்ஸில் பிரிண்ட் போட்டு 200 அடிக்கு வச்சிட வேண்டியதான்.
கீழே ஃப்ளெக்ஸ்
கிரீன் மேட் வந்துருதுண்ணே. கிரீன் மேட்டே அப்படியே கீழே இறக்கிறேன்.
அவ்வளோதான்.
அப்படியே மடிச்சு கார்பெட்டே
கார்பெட்டே இறக்கிறீங்களா? கார்பெட்டே இறக்கிறீங்க.
அப்படியே இறக்கி கீழே
அதான் ஒரே யூனிஃபார்மாக இருக்கும், ஒரே கிரீனாக இருக்கும்.
தம்பி கொஞ்சம் நாற்காலி கைப்பிடி
அதெல்லாம் பக்கம் வேற அது 230 தனி. அண்ணா இவரு சுரேஷ் அண்ணா
அண்ணா
கைப்பிடி கொஞ்சம் துணி பிளாஸ்டிக் தெரியாம துணியை போட்டு வேண்டியது.
துணி போட்டு துணி போட்டு
அது விஐபி சேர்மன். ஆமாம், விஐபி சேர்மன்.
என்ன கேள்வி? அப்படியா? இந்த கொடியில இறங்குனதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி
சரி.
இறங்க விடாது, எல்லாம் தூக்கி தூக்கி மேலே இருக்க கட்டி விட்டு காற்று. ஏன்னா திறந்த வழியாக இருக்கனால காற்று தம்பி, திறந்த வழியாக இருக்கனால காற்று வீசிக்கிறதுனால அந்த வர அதெல்லாம் சுற்றிக்கிடுச்சு.
சரி பண்ணுங்க.
அந்த மாதிரி போக
நம்ம 20 தேதி இரவுக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
ஒன்று டக்குனு எடுத்து விட்டா நல்லா இருக்கும். இங்கிருந்து பார்க்கும்போது பரிசு
மூணாவது நாலாவது கொடி சாஞ்சிருக்கு. அது சரி பண்ணி நாலாவது கொடி சாஞ்சிருக்கு, அஞ்சாவது கொடி
கொஞ்சம் சரி பண்ணிட்டு இந்த கொடியில் அது பண்ணணும். அங்கே இறங்கி இருக்கிறதெல்லாம் சரியாக பண்ணிக்கணும். இதெல்லாம் எதுக்கு விளக்குக்கா?
விளக்குக்கு தானே, விளக்கு.
இது நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பெஷலாக என்கரேஜ் பண்ணிருக்காங்க.
எல்லாம் ஒரே இந்த ரெண்டு
இங்கே இருக்கு பாருங்க சின்னதா.
முன்னே பின்னாடி ஒரே
பைப்பு அளவு
ரெண்டு இடம் தான்.
அந்த சின்னதாக ஒரு
இந்த ஒன்று போட்ட முன்னாடி ஒன்று பின்னாடி.
அந்த கிழக்கு கொடுங்க.
கிழக்கு அப்பப்போ சொல்லிடுறோம், நாளால் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வாய்ப்பு
கொடி இந்த ரோ வந்து கொஞ்சம் நகர்ந்து தம்பி தான் கொடி கட்டணும்.
டெஸ்ட் எடுத்தாச்சு. கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க.
இதெல்லாம் ஒரே அலைவரிசையாக இருக்குது பற்றில. இந்த இடத்துல ஒன்று முன்னாடியும் பின்னாடி அவனை கொஞ்சம் சரி பண்ணி
ஈவனா
அழுத்தம் ஒரே மாதிரி இல்லை, சுற்றினதெல்லாம் இது பண்ணிருக்கு.
ஒரே ஒரே நேர்கோடு.
அப்புறம் அந்த கீழே கொஞ்சம் கம்பிட்ட சொன்னீங்க, அந்த வாரில் சரிஞ்சு
ஒன்று கூட அப்படி ஆகக்கூடாது.
இல்லாமல் முனியில் வந்து இறுக்கமாக பண்ணிட்டீங்கன்னா சரிய மாட்டாங்க. பார்த்துக்கோங்க, நல்லா பண்ணுங்க.
இது கைப்பிடின்னு சில்வரில் வந்துடுது.
அது சொல்லுங்க.
ஆ மேட்டு கைப்பிடி
என்ன இது
என்ன
பூ
வெறுமனையா வைக்கிற
சைடு மாதிரி பேனர் மாதிரி
ரைட் சின்னத்தை வச்சிருவாங்க. உழவை தலை
அது அங்கே வந்து
ஓ சைடில் சொல்றீங்களா? இப்படி அடைக்க சொல்றீங்களா?
வெறுமனே எதுக்கு போடுறாங்க?
சின்னத்தை போடணும்.
அந்த பக்கம் இதே மாதிரி அலங்கிறது
அதே மாதிரி அந்த பக்கம் சின்ன போட்டு எல்லா பக்கம் சின்ன போட்டு. இதுல இது கொஞ்சம் எம்டியா இருக்கும். இந்த தேவையில்லையா?
இது ஒன்றும் இல்லை, அடைச்சி விடிய
இல்லை அடைக்கணும், அடைச்சிடணும், சுத்தி.
இல்லை அடைச்சிருவோம், அடைச்சிருவோம்.
அடைச்சிட்டு சின்ன சின்னத்தை வச்சு விடு. Vivasayi அப்படி ஒட்டி ஒட்டி விட வேண்டியது.
ஆ
இல்லை எல்லா பக்கமும் சின்னத்தை வச்சிருவா?
வச்சிட வேண்டியதா?
சின்னத்தை வச்சாதான் நம்ம வெல்ல முடியும்.
வெளிச்சம்.
சரி வச்சிருவோம்.
வச்சிருவாங்க.
திரும்புகிற திசையெல்லாம் சின்ன. இங்கே அடிக்கிறதா அடிக்கிறாங்கன்னு ஒன்று, இப்படி ஒன்று, அந்த பக்கம்னா அந்த பக்கம். சாப்பிட முடியும். நீங்க இருக்கிறியா? நேற்று அழகனா போதா?
இவன் தான் உங்க மாநாட்டு ஊருக்காரன்.
ஒரு பெருமை தானடா உன் ஊர்ல மாநாடு. அப்ப நான்
ஒரு நாள் கூட
அது வேற கட்சிக்கு கொஞ்சம் அது வேற கட்சிக்கு. ஒரு வேளை சாப்பாடு.
ஏய் இந்தா, இதெல்லாம் இப்போ உள்ள உள்ளது கீழே விழுந்துருச்சு, பார்த்துக்கிட்டு.
சரி,
உள்ள வைக்கிறது.
இங்கே விழுந்துருச்சா? சரி, பார்த்துக்கிறேன். ஒரு முறை அப்படியே அப்படியே உள்ளே போயிட்டு வாங்க. பண்ணை பார்த்துட்டு இருக்காரு, உள்ளே போயிட்டு அப்படியே அந்த மீனிங்கில் பண்ணை பார்த்து பார்த்து பார்த்துட்டு இருக்காரு. அங்கே போய் அப்படியே ஃபுல்லாக ஒரு ரெண்டு வருஷம் வந்துருங்க. ப்ரெஸ் மீட் தருவார்.
ராஜராஜன் அரசன் அருள்மொழி
முதல்ல வந்து கரிகால் சோழன், அடுத்தது பெரும்பிடுகு முத்தரையர், பெரும்பிடுகு முத்தரையருக்கு பிறகு அரசன் சோழன், அப்புறம்
பெரும்பிடுகுலாம் போடாது. சுவரன் மாறன் அறவட்ட
லைவ்.
இருங்க, முடிச்சுட்டு
சுவரன் மாறன் போட்டு கீழே பெரும்பிடுகுன்னு போடுறது. உண்மையான பேர் போட்டு அரசன் அருண்மொழி பெரும்பிடுகு
நாங்கள் நிற்கிறேன், வந்துடுறேன்.
நான் கொடுக்குறேன்.
சுவரன் மாறன். பேர் தெரியாம பிரிச்சுட்டே இருக்கக்கூடாதுல்ல. ராஜராஜனா பேர் என்னன்னு கேட்பான். புரியுதா?
சரி, அது பார்த்து.
பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சுவரன் மாறன் என் மாமா போடலைன்னா இங்கே போட்டு சுவரன் மாறன் மேலே பெரும்பிடுகு போட்டுற.
ஆமாம்,
ஒரு வரியை சேர்த்து விட வேண்டியதானே. அடிச்சிட்டியா?
இல்லை, அது அடிதான் திருப்பி அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை மட்டும் அடிச்சு கொட்டிடு, அவ்வளோதான்.